கலைஞர் நாணயம் வெளியீட்டு விழாவில் பங்கேற்கிறார் பிரதமர் modi. உச்சகட்ட பரபரப்பில் தமிழகம். அதாவது மறைந்த முன்னாள் முதல்வரும் திமுக தலைவருமான Karunanithi நூற்றாண்டு பிறந்தநாள் விழாவை ஒட்டி Karunanithi நூற்றாண்டு நினைவு நாணயமாக Karunanithi உருவம் பொறித்த நூறு ரூபாய் நாணயம் வெளியிட மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. அந்த வகையில் நாணயம் வெளியீட்டு விழா வரும் பதினெட்டாம் தேதி மாலை ஆறு மணிக்கு சென்னை கலைவாணர் அரங்கில் நடக்க உள்ளது. விழாவிற்கு முதலமைச்சர் Stalin தலைமை வகிக்கிறார். இராணுவ அமைச்சர் rajnathsingh நாணயத்தை வெளியிட உள்ளார். மேலும் விழாவில் பங்கேற்க அதிமுக பொதுச் செயலாளர் Edappati palanisami, தமிழக பாஜக தலைவர் Annamalai உட்பட அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் திரையுலக பிரபலங்களுக்கும் அழைப்பிதழ் அனுப்பப்பட்டுள்ளது. அதேபோல் Karunanithi நூற்றாண்டு நினைவு நூறு ரூபாய் நாணயத்தின் ஒருபுறம் இந்திய அரசின் சின்னம், மறுபுறம் Karunanithi படம் இடம்பெற்றுள்ளது. Karunanithi படத்தின் கீழ் தமிழ் வெல்லும் என்ற வாசகம் இடம்பெற்றுள்ளது. கலைஞர் Karunanithi நூற்றாண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ற வாசகமும் இடம்பெற்றுள்ளது. மேலும் இந்த நிகழ்ச்சிக்காக திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ், விசிக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், கொமதேக, ஐயுஎம்எல், மமக, மதிமுக, தமிழக வாழ்வுரிமை கட்சிகளின் தலைவர்களுக்கு திமுக சார்பில் அழைப்பிதழ் வழங்கப்பட்டுள்ளது. குறிப்பாக எதிர்க்கட்சித் தலைவர் Edappati palanisami மற்றும் பாஜக மாநில தலைவர் Annamalai யும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதாக உத்தரவாதம் கொடுத்துள்ளனர். இந்த நிலையில்தான் இந்த விழாவிற்கு பல்வேறு முக்கிய தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் பிரதமர் modi அவர்களுக்கும் Stalin அவர்கள் தொலைபேசி மூலமாக modi அவர்களிடம் Stalin பேசியதாகவும் பிரதமர் modi அவர்களும் இந்த விழாவில் கலந்து கொள்வதற்கான அழைப்புதல் விடுக்கப்பட்டதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த Karunanithi நாணயம் வெளியீட்டு விழாவில் பல்வேறு முக்கிய தலைவர்கள், குறிப்பாக எடப்பாடி, Annamalai, சீமான், திரைப்பிரபலங்கள் மற்றும் பிரதமர் modi அவர்களும் பங்கேற்க உள்ளதால் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த விழாவாக இது பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த கண்கொள்ளா காட்சியை காண்பதற்காக உச்சக்கட்ட எதிர்பார்ப்பில் இருந்து வருகின்றனர் திமுகவின் உடன்பிறப்புகள்.